வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் ராஜா கமல் அவர்களின் கிராமம் தேடி. சுங்கிடிச் சேலைகள் போய் எங்கும் சுடிதார் மயம். பட்டு வேட்டி ஆண்கள் எல்லாம் பர்முடாசில். பூவாடை வீசிய கூந்தலில் எல்லாம் பூவெண்ணெய் வாசம். சட்டி ஒலிக்க சமைத்த பெண்கள் எல்லாம் டிவி பெட்டி முன்னே முடக்கம். பாண்டி விளையாடிய சிறுமிகள் இன்று சிடியில் சித்திரம் பார்க்கின்றனர். ஓடி ஆடிய பிள்ளைகள் எல்லாம் இப்போது வீடியோ கேமில் ஒடுங்கி விட்டனர். மயிலிறகை புத்தகத்தில் வைத்து குஞ்சி தேடும் குழந்தைகள் இன்று இல்லை. அம்மா என்று அழைத்த மழலைகள் இன்று மம்மி என்றழைக்கிறது. சந்திப்பு முனை வைத்து சந்தித்த இளைஞர்கள் எல்லாம் இன்று சேட்டிலைட் வலைக்குள். எங்கள் ஊர் ஆற்று மணலை அலங்கரித்த ஜனங்கள் எல்லாம் போய் வெற்று மணலாய் காட்சி தர, நான் மட்டும் பட்டினத்திலிருந்து பழைய கிராமம் தேடி. பம்பரம் விட்ட பாலகர் எங்கே? கும்மி அடித்த குமரிகள் எங்கே? கோலி ஆடிய சிறுவர்கள் எங்கே? நெல்லிக்காய் விற்ற ஆயா எங்கே? ஏக்கமாய் நான் தொலைத்து விட்ட என் கிராமத்தை தேடுகிறேன்.